Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான ஷார்ட் செயினில் பால் வச்ச மாதிரி மாடல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஷார்ட் செயின்லேயே பால் வச்ச மாடல். இது ப்ளைனாக பால் வந்திருக்கு இந்த மாடலில். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350. இந்த மாடல் தனியாக காமிக்கிறேன். இதோட ப்ரைஸ் வந்து 350. இது தாராளமாக நீங்கள் ரெகுலர் யூஸ் பண்ணலாம். அப்படியே கோல்டில் வர மாடல். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் வந்து 350. இதில் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு லாங்காக வேணுன்னா செயின் வாங்கிக்கலாம், பேக் செயின் வாங்கிக்கலாம் குக்கிக்கு பதிலாக. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பாலில் வந்து ஸ்டோன் வச்ச மாடல். இதில் ஒயிட்டு அப்புறம் பிங்க்கு மல்டி கலர் எல்லாமே இருக்குது. இதில் இந்த மாதிரி செயின் வச்சுருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 350. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இடையில எந்த பாலுமே இல்லாமல் கீழே மட்டும் ஸ்டோன் வந்துருக்கு. மல்டி ஒயிட்டு அப்புறம் ஒயிட் வித்து பிங்க்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 300. இது நீங்கள் தாராளமாக ரெகுலர் யூஸ் பண்ணலாம். இந்த மாடல் எல்லாமே அப்படியே கோல்டில் வர மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 300. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்படியே கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராண்டாக உள்ள மாடல். இது லாங்காகவும் வரும். கீழே வந்து இந்த பெண்டன் வந்து இருக்கிற மாதிரி இருக்குது மாடல். இது நல்லா லாங்காக வரும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 450. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் வந்து 450. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான மாடல், நைஸ் செயினில் பால் வச்ச மாதிரி வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 250. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.